Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சண்டே சமையல் தான் பார்க்க போகிறோம். காலையில் டிஃபன்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். நம்ம வீடியோவை பார்க்குறவங்க முழுசாக பாருங்கள். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ என்ன டிஃபன் பண்ண போகிறோன்னா முட்டை சேமியா பண்ண போகிறோம். ஓகேவா? எண்ணெய் வந்து ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகிறதுக்குள்ளே நான் ஆனியனை கட் பண்ணி வச்சிடுறேன். 2 சேமியா பாக்கெட் போட போகிறேன். அதுக்கு வந்து 5 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இது சில பேர் முட்டை பிரியாணி கூட சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ வந்து எண்ணெய் பாதி ஹீட் ஆனோடனே சோம்பு போட்டோன்னே பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கடல் பாசி, ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 3 வெங்காயம். நம்ம ஒரு 3 வெங்காயம் எடுத்துருக்கோன்னா 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? வெங்காயம் வந்து வதங்கட்டும். ஒரு 3/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. போட்டுட்டு தக்காளி 2, தக்காளி வதங்கட்டும். புதினா கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு முக்கால்வாசி மேட்ச் ஆனால் போதும். ஓகேவா? இதுக்கு வந்து கல் உப்பு சேர்க்க வேண்டாம், சால்ட்டு சேர்த்துக்கலாம், சீக்கிரம் கரைஞ்சிடும். இந்த பொரியலுக்கு இந்தமாரி செய்யறதுக்கெல்லாம் நம்ம கல் உப்பு சேர்த்தா ஒரு நேரத்தில் கரையாது. அது இல்லாமல் அப்படியே கல்லு கல்லாக இருக்கும். எதுக்கு அந்த வம்புக்கு நம்ம போகணும்? அதனால் போக தேவையில்ல. நல்லா மேட்ச் பண்ணி விட்டுருங்க. ஒரு 2 செகண்ட் இருக்கட்டும். 1/4 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 செகண்ட் மூடி வச்சிடுங்க. அப்போ தான் அந்த மிளகாத்தூள் வாசனை போகும்.
இப்போ வந்து மூடி வச்சாச்சா? இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு. இப்போ சேமியாவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. நான் அளவெல்லாம் பார்க்க மாட்டேன், திட்டமாக ஊற்றிப்பேன். நான் இப்போ உங்களுக்கோசரம் தான் பிரியாணிக்கே நான் அளவு சொல்கிறேன். இல்லைன்னு வச்சுக்கோங்க, எனக்கு தண்ணி வந்து பார்த்துட்டு நான் ஊற்றிப்பேன். ஓகேவா? இதில் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடயே கொஞ்சோண்டு கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுக்கலாம். கொதிக்கிட்டோம். கொதித்த பிறகு சேமியா சேர்த்துட்டு ஃபினிஷிங்கில் தான் முட்டையை போடணும். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்குது. அந்த சமயத்தில் சேமியாவை சேர்த்துருங்க. இப்படியே பண்ணிவிட்டு 5 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். ஒரு 5 நிமிஷம் ஆனோடனே நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சூப்பராக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நெய் வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கோங்க. எனக்கு வேண்டாம், ஏன்னா நான் முட்டை போட்டிருக்கனால திகட்டும், அதனால் நான் சேர்க்கல. ஓகேவா? நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கு தான் கொஞ்சம் அந்த முட்டையோட கவுச்சி வாசனை தெரியக்கூடாது. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா எக்ஸ்ட்ராவே சேர்த்துருக்கேன். இல்லைன்னா பச்சை மிளகாவே கரெக்டாக இருக்கும். எல்லா சேமியாலையும் படுற மாரி முட்டை வந்து உங்கள் விருப்பம்தான். ஓகேவா? எத்தனை முட்டை வேணால் சேர்த்துக்கலாம். நான் 5 தான் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி மட்டும் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு பிடிச்சிச்சுன்னா நீங்கள் அப்பப்போ செஞ்சு சாப்பிடுவீங்க. இது வந்து முட்டை சேமியா பிரியாணின்னு சொல்லுவாங்க. சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் நெய் வேணும்னா இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டோம் பாருங்கள், அப்போ ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம டம்மை பிரித்து சூப்பராக வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டில் போடலாம்.
நான் முட்டை போட்டிருக்கனால தான் உங்களுக்கு வந்து நெய் ஊற்றலை. நீங்கள் தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க. நல்லா சூப்பராக வந்திருக்கு. ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாமா? இப்போ ஒரு ஒரு ஆளுக்காக சாப்பிட கொடுத்துடலாம். மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். 1 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். நம்ம வேக போட்டுடலாம். ஒரு 4 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ மட்டனுக்கு நம்ம எவ்வளோ அரிசி போடுறோம் பிரியாணிக்கு, அந்த தண்ணி நான் இதிலே ஊற்றிடுறேன். ஆல்ரெடி வந்து மட்டன்லேயே தண்ணி வரும். அதனால் நான் வந்து இப்போ 5 கப்பு அரிசி போடுறேன்னா 4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். உப்பு சேர்த்துக்கோங்க மட்டனில். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளேயே எல்லாருக்கும் சாப்பிட்டுட்டு ஒரு டீயும் குடிச்சிட்டு அடுத்த வேலை பார்க்கலாம். மணி இப்போயே 10:30 ஆச்சு. அதனால தான் ஃபஸ்ட்டு மட்டனை வேக வச்சிடலான்ட்டு. 4 விசில் போதும். மட்டன் வந்து வேக வச்சாச்சு. விசில் அடங்கலை. நம்ம வந்து பிரியாணியை தாளிச்சிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 கிலோ பிரியாணி செய்ய போகிறோம். அதனால் 200லேருந்து ஒரு 150 கிராம் ஊற்றுனா போதும் தேங்காய் எண்ணெய். ஓகேவா? வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், கடல் பாசி, அன்னாச்சி மூக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துடலாம். இப்போ வந்து பெரிய வெங்காயம் ஒரு 5 பெரிய வெங்காயம் நல்லா நீட்டு வாகில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடயே ஒரு கை உப்பு போட்டுக்கோங்க. 1 கிலோவுக்கு ஒரு கை உப்பு கரெக்டாக இருக்கும். உப்பே நடுவில் நீங்கள் சேர்க்கவே தேவை கிடையாது. இப்போ வெங்காயம் வந்து நல்லா ஒரு 80% வதங்கணும். ஓகேவா? இப்போ வந்து மட்டனை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
ரொம்ப பிஞ்சு ஆடுனா 4 விசில் போதும், ரொம்ப விட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம எப்படியோ இது பண்ணி வைப்போம். ஏன்னா தக்காளி வெங்காயம்லாம் வதக்கணுன்னே சேர்த்துப்போம். அதுலேயே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். டம்மு வைப்போம். சூப்பராக இருக்குது கறி. 2 நல்லி எலும்பு, அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு தண்ணியும் இதுலேயே நம்ம இதுவே கரெக்டாக இருக்கும் தண்ணி. நம்ம வந்து இப்போ கொஞ்சமாக சிக்கன் தொக்குக்கு வெங்காயம் வதக்கிக்கலாம். இந்த பக்கம் நம்மளுக்கு வெங்காயம் வதங்கட்டும். பிரியாணிக்கு 65க்கு ஊற வைக்கணும். ஓகேவா? வதங்கிறதுக்குள்ளே பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். சிக்கன் தொக்குக்கு கொஞ்சோண்டு ஒரு அரை கிலோ சிக்கன் தொக்கு, அரை கிலோ வந்து 65க்கு. ஓகேவா? சோம்பு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். இருந்தாலும் நான் ஒரு கை வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா சின்ன வெங்காயம் தட்டுறதுக்கு இப்போ டைம் இல்லை. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. அதனால் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை அரைக்கணும். அதனால் பெரிய வெங்காயமே சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். இந்த பக்கமும் வெங்காயம் வதங்கணும். ஓகேவா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இவ்வளோ தான் இருக்குது, பத்தாது. அதுக்கு தான் இங்கே பாருங்க, பூண்டியும் இஞ்சியும் வெட்டி போட்டிருக்கேன். நல்லா கழுவிட்டு அரைக்க வேண்டியதுதான். ஒரு 4 தக்காளி, அதுக்கப்புறம் இருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுடலாம். இப்போ அரைச்சிட்ருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு தான் சேர்க்கணும், நிறைய வேணாம். ஆனால் சிக்கனுக்கு வேணும். தக்காளி வந்து நல்லா மேட்ச் ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக ஒரு எப்படியும் வந்து ஒரு 10 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா 10 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டால் தான் நல்லாயிருக்கும். எப்பயுமே வந்து நான்வெஜ்ஜுக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அதிகமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயம் நல்லா சூப்பராக ரோஸ்ட் ஆகிடுச்சு. அது கூடயே ஒரு ஸ்பூன், அரை கிலோ சிக்கன் தான், அதனால் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போதும். அரைச்சாச்சு. இப்போ சிக்கன் தொக்குக்கு வந்து ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கலாம். அப்போ தான் சிக்கனுக்கு கொஞ்சம் மசாலா இருக்கிற மாரி இருக்கும், டைம் இருந்த மாரி இருக்கும். பசங்க லேட்டாக தான் எழுந்திரிச்சாங்களா, சாப்பிட்றதுக்கே லேட் ஆயிடுச்சு. அதனால் வேக வேகமாக இப்போ சமைக்கிறேன்.
தண்ணியெல்லாம் வந்து எப்பயுமே அளவோடு நான் ஊற்ற மாட்டேன். நான் உங்களுக்கோசம் தான் அளவெல்லாம் காட்டுறேன். எங்கள் அம்மாவும் கரெக்டாக அந்த திட்டமாக ஊற்றிப்பாங்க. எங்கள் அம்மா எப்படி பார்ப்பாங்கன்னா, ஜல்லிக்கரண்டி இந்த வரைக்கும் தான், இதுதான் அளவு அவங்களுக்கு, அப்படி தான் பார்ப்பாங்க. ஒரு 2-3 தடவை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும் தண்ணியோட அளவு. இப்போ சிக்கன் சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் சிக்கன் தொக்கு செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, ரசம் இருக்குது கொஞ்சம், ஒரு ஆளாக்கு அரிசி கூட போட்டு நைட்டுக்கு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக தான். ஏன்னா பெரும்பாலும் வந்து கொஞ்சம் ரசம் சாதம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும், பிரியாணியெல்லாம் சாப்பிட்டா. நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறேன், ஒரு 2 ஸ்பூன். அப்படியே ஒரு சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா தண்ணி விட்டு சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம டிஸ்டர்பே பண்ண தேவையில்ல, ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி விடும். நான் உங்களுக்கு நடுவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். புதினா, பச்சை மிளகாய் ஒரு 8 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். தக்காளி பாருங்கள், நல்லா மேட்ச் ஆயிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாமா? தயிர் சேர்த்துக்கலாம். நான் தயிர் ஊற்றி வைக்கல, ஏன்னா பனிக்காலமாக இருக்கா, அதனால் ஊற்றி வைக்கல, கடை தயிர் தான். அதுக்கப்புறம் வந்து 2 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு லெமன் பிழிஞ்சிக்கோங்க. நான் கொஞ்சோண்டு சிக்கன் 65க்கு மட்டும் எடுத்திருக்கேன். தக்காளி விலை பார்த்தீங்களா, பழையபடியும் ஏறிடுச்சு. 1.25 கிலோ வந்து 100 ரூபா, 1.5 கிலோ பெரிய வெங்காயம் 100 ரூபா. 3 கிலோ விற்றுட்டு இருந்ததெல்லாம் இப்போ அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு. உங்கள் ஊர்லலாம் எவ்வளோன்னு சொல்லுங்கள். கிரேவி பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு.
இப்போ இது ஃபுல்லாக எண்ணெய் பிரியட்டும். இப்போ வந்து மட்டனை சேர்த்துடலாம். மட்டன் வந்து 4 விசில் தான் விட்டேன். ஆனால் வந்து நல்லா வெந்துருச்சு. அதனால் நான் தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்க போகிறேன். முக்காப்பதம் வெந்திருந்தால் நீங்கள் ஒரு 5 நிமிஷம் மட்டனை அந்த மசாலாவோட வதக்கி விட்டுருங்க. இது வந்து நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்க்கும் போது மட்டன்லாம் உடைய ஆரம்பிச்சிடும். அதனால நான் அப்படியே சேர்த்துட்டேன். இப்போ தண்ணி மட்டும் மலரட்டும். இதில் உப்பு, காரம், புளிப்பு ஒரு படி தூக்கலாக இருக்கணும். ஓகேவா? எனக்கு கரெக்டாக இருக்கும், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ வந்து சிக்கனை பாருங்கள், 5 நிமிஷம் மூடி வச்சுருந்தோம். நல்லா தண்ணி விட்டுருக்கு. நான் எதுவுமே சேர்க்கல, வெறும் மிளகாத்தூள் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். ஓகேவா? நடுவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. இப்போ தண்ணி மலரட்டும். நம்ம அரிசி வந்து எப்படின்னா, வெங்காயம் வதக்கும் போது அரிசியை நான் ஊற வச்சுட்டு ஒரு 2 அலம்பு அலம்பி ஊற வச்சுருக்கேன். இப்போ தண்ணி வந்து கொதிச்சோன்னா அரிசியை சேர்க்க வேண்டியதுதான். இப்போ வந்து தண்ணி மலர்ந்துருச்சான்னு பாருங்கள், மலர்ந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 65க்கு ஊற வச்சுருக்கேன். ஒரு கால் ஹவர் ஊறினா போதும். தம் கட்டினோன்னே நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ வந்து ரைஸை தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. தண்ணியை நல்லா வடிச்சிருங்க. இந்த டவரா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி 150 ரூபான்னு விற்ற டவரா இது. எங்கள் அப்பா இருக்கும்போது 150 ரூபாம்மா எதுக்கோ வாங்குமா. ஆனால் அடியே வெயிட் இருக்காது. ஆனால் பிரியாணி செஞ்சால் சூப்பராக வரும். நாங்கள் பக்கத்தில் தான் வாங்கி வாங்கி செய்வோம். இப்போ வந்து 150 ரூபான்னுட்டு அலுமினியம் பாத்திரம் விற்கிறாங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட வாங்க இந்த ஃபஸ்ட்டு. இப்போ நான் யார்கிட்டையும் கேட்காம இப்போ இந்த டவராலேயே செஞ்சிடுறது. எங்களுக்குன்னா அந்த சின்ன டவரா கரெக்டாக இருக்கும். இப்போ அக்கா பசங்க இருக்காங்கள்ல, அவங்களுக்கும் சேர்த்து செய்யறதுனால நம்ம பெரிய டவராலனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சாதம் உடையாமல் இருக்கும் கொஞ்சம். அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்தமாரி வந்தாவே சூப்பராக வரும் பிரியாணி நம்மளுக்கு. ஓகேவா? இப்போ வந்து ரைஸு உடையாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே ரைஸும் தண்ணியும் ஒன்றா வந்தோடனே ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து ரைஸும் தண்ணியும் ஒன்றா வந்துருச்சு. அவ்வளோதான். தோசைக்கல் வச்சு டம்மு வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, அது பாட்டுக்கு இருக்கும். இப்போ வந்து தோசைக்கல்லில் வச்சுட்டு வெயிட் வச்சுக்கலாம். பிரியாணிக்கு டம்மு வச்சாச்சு. சிக்கன் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிருக்கு. எப்படி தக்க தக்க தக்கன்னு வந்துருக்கு பாருங்கள். சிக்கன் வெந்துட்டுருக்கோம், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து 65 தான் வறுக்கணும். ஒரு அரை ஹவர் கழித்து வறுத்துக்கலாம். 10 நிமிஷம் டம்மு வச்சுட்டு நான் ஆஃப் பண்ணிட்டு இந்த ஸ்டவ்வில் தூக்கி வச்சாச்சு. நம்ம வந்து இப்போ வந்து சிக்கன் 65 வறுத்துடலாம். எண்ணெய் வந்து ஹீட் ஆகிடுச்சு. நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எங்கள் அம்மா சிக்கன் பிரியாணிலாம் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, எண்ணெய் ஃபஸ்ட்டு சிக்கனை ஊற வச்சு வறுத்து எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு இதே எண்ணெயில் பிரியாணி தாளித்து அப்படியே விட்டுருவாங்க. நம்மளுக்கு எண்ணெய் வந்து வேஸ்ட்டே ஆகாது. ஏன்னா சிக்கன் வறுத்த எண்ணெய் எல்லாம் இன்றைக்கி நாளைக்கு அவ்வளோதான், அதுக்கப்புறம் வைக்கக்கூடாது. அப்பளம் பொரித்த எண்ணெயே அப்படி தான், பூரி பொரிக்கிறோம் பாருங்கள், அதுவும் அப்படி தான். நான் பெரும்பாலும் முடிஞ்ச அளவுக்கு அந்த எண்ணெயை காலி பண்ணிடுவேன், கொஞ்சமாக வச்சு யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து எண்ணெய் ஹீட்டாக ஹீட்டாக வந்து உடம்புக்கு ரொம்ப கெடுது. அது வந்து நம்ம ஃபஸ்ட்டும் அப்பளத்துக்கு பொரிப்போம், அதுக்கப்புறம் சிக்கன் பொரிக்கிறோம், அப்புறம் ஏதாச்சும் பூரி, அதெல்லாம் வந்து நம்ம திருப்பி ஏதாச்சும் செய்யும் போது நம்ம இன்னும் சூடாகுது இல்லை, அதனால் சொல்கிறேன். ஃபஸ்ட்லேருந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் ஏற்கனவே இதை சொல்லியிருப்பேன், தெரியும். இப்போ புதுசாக வந்த சப்ஸ்கிரைபருக்கு தான் சொல்லிகிட்டு இருக்கேன், ஓகேவா? இப்போ வந்து ஒரு 2 செகண்ட் ஆகட்டும், திருப்பிக்கலாம். ஒரு 2-3 பேர் கேட்டிருக்கீங்க, எப்படி நீங்கள் காலையில் எந்திரிச்சு டிஃபன் செஞ்சு பசங்களுக்கு லஞ்சு கட்டி அதுக்கப்புறம் சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல்லாக வீடியோ போடுறீங்க அப்படின்ட்டு. இப்போ நிறைய பேர்த்துக்கு புதுசாக கல்யாணம் பண்ணுறவங்க தெரிஞ்சவங்களுக்கே வந்து என்ன சமையல், என்ன லஞ்ச் பண்ணுறது, காலைல என்ன டிஃபன் பண்ணுறதுன்னு நிறைய குழப்பம் எனக்கே இருக்கும். அதனால் நம்ம வந்து இப்படி செட்டாக போடும் போது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து காலைல லஞ்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ஒரு பக்கம் பசங்களுக்கு ரெடி பண்ணோம், ஒரு பக்கம் நம்மளுக்கும் ரெடி பண்ணோம். அது இல்லாமல் வந்து நம்ம வந்து குழம்பு சாதமும் பசங்களுக்கு கொடுத்து பழகணும். அதனால தான் நான் பெரும்பாலும் வந்து அவனுங்களுக்கு மிக்ஸ் பண்ணுற சாதம் கொடுத்துட்டு மதியானம் வந்து கொஞ்சம் தான் கட்டி கொடுப்பேன், அந்த டைமுக்கு சாப்பிட்ணுன்ட்டு. அப்புறமேட்டு குழம்பு சாதம் வந்து மதியம் கொஞ்சம் வந்து சாப்பிட்ணும் அவனுங்க. நம்ம கிளறி கிளறி கொடுத்தோன்னா அதே பழக்கத்தில் வந்துடும். பெரும்பாலும் காய் வச்சு தான் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா காய் நிறைய சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. ஓகேவா? இப்போ வந்து 65 பொரியட்டும். தயிர் பச்சடிக்கு இன்னும் ஆனியன் கட் பண்ணல, கட் பண்ணி ஒரு கழுவிட்டு வடிகட்டி வச்சுட்டு தயிரை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கனை திருப்பி விட்டுடலாம். இப்போ வந்து சிக்கனை திருப்பி விட்டுடலாம், எடுத்துடலாம், கரெக்டாக இருக்கும். எடுத்துட்டு எல்லாத்தையும் வறுத்துட்டு உங்களுக்கு டம்மு பிரிக்கும் போது காட்டுறேன் பாருங்கள். ஓகேவா? சிக்கன்லாம் வறுத்துட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு டம்மை பிரித்து காட்டிடுறேன். சூப்பராக இருக்கா பார்க்க? எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? மேலே அப்படியே குச்சி குச்சாக வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்போயே சாதம் செம்மையாக வந்திருக்குன்னு அர்த்தம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக வந்திருக்கு. இப்போ பிளேட்டில் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். பாருங்கள், நல்லா ஜூஸியாக மட்டன் வெந்திருக்கு. நம்ம செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து காட்டுறேன். சாதம் எடுக்கும்போது ஓரமாக எடுங்க, அப்போ தான் நல்லா சூடாக இருக்கும் ரொம்ப நேரத்துக்கு. இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஆறிடுச்சுன்னா பிரியாணியெல்லாம் சாப்பிட முடியாது. ஓகேவா? நம்ம செஞ்ச மட்டன் பிரியாணி, சிக்கன் தொக்கு, சிக்கன் 65, ஆனியன் ரைத்தா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். நம்ம வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உடனுக்கு ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.